P தொகுதி தனிமங்கள்ல நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடிய தொகுதி தனிமங்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள் தான் தனிம வருஷ அட்டவணையில 15வது தொகுதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இதை நம்ம வேற மாதிரி சொல்லணும்னா நைட்ரஜன் ஃபேமிலி, நைட்ரஜனுடைய குடும்பங்கள், அப்போ நைட்ரஜன் குடும்பங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள்ல யார் யாரெல்லாம் நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். Nitrogen, phosphorus, arsenic, antimony, bismuth, moscovium. இந்த மாஸ்கோவியம் அப்படிங்கிறவங்க தான் கதிரியக்க தனிமங்கள். அதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது இயற்பியல் நிலைமைகள் தான் பார்க்க போறோம். இந்த நைட்ரஜன், பாஸ்பரஸ் அப்படிங்கிறவங்க அலோகம். ஆர்சனிக், ஆன்டிமனி, இந்த ஆர்சனிக், ஆன்டிமனி அப்படிங்கிறவங்க தான் உலோக போலி. பிஸ்மத் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் நம்ம உலோகம் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இந்த பிஸ்மத் மட்டும்தான் உலோகம். இவங்க ரெண்டு பேரும் அலோகமா வந்துருவாங்க. ஆர்சனிக், ஆன்டிமனி அப்படிங்கிறவங்க உலோக போலி. இந்த மாஸ்கோவியம் அப்படிங்கிறவங்க கதிரியக்க தனிமம். அடுத்து நைட்ரஜனுடைய சேர்மங்கள் நம்ம பார்க்க போறோம். நைட்ரஜனுடைய சோர்ஸ்ன்னு சொல்லுவோம். பூமியினுடைய வளிமண்டலமானது 78% நைட்ரஜனை கொண்டுள்ளது. பொதுவாகவே நம்ம வந்து லோயர் கிளாஸ் இருந்தே படிச்சுட்டு இருக்கிறோம். நம்மளுடைய அட்மாஸ்பியர் வளிமண்டலம் அப்படிங்கிறது அதிக பர்சன்டேஜ் யார் இருக்கிறாங்கன்னா நைட்ரஜன் கேஸ் தான் இருக்கும். என்ன ஃபார்ம்ல இருப்பாங்க? ஈரணு மூலக்கூறா இருக்கும். நைட்ரஜன் கேஸ் ஈரணு மூலக்கூறா நமக்கு இருப்பாங்க. அது நைட்ரஜனுடைய சேர்மங்கள் சொல்லி பார்க்குறப்ப sodium nitrate, NaNO3, sodium nitrate. இவங்களை நம்ம சிலி வெடியுப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சிலி வெடியுப்பு, இதுக்கு இன்னொரு பேர் என்னது? சிலி வெடியுப்பு. அடுத்தது பாருங்க பொட்டாசியம் நைட்ரேட். இது பொட்டாசியம் நைட்ரேட் வந்து பாருங்க, இந்த சால்ட்டுக்கு பேரு, நம்ம இந்த உப்புக்கு பேரு இந்திய வெடியுப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல சிலி அப்படிங்கிறது இடத்தை தான் குறிக்கிறாங்க. ஓகேவா? இடத்தை தான் வந்து குறிக்கிறாங்க. அப்போ இந்த சோடியம் நைட்ரேட்லையும் சரி பாருங்க நைட்ரஜன் இருக்கு, பொட்டாசியம் நைட்ரேட்லையும் நைட்ரஜன் இருக்கு. ஓகேவா? அப்போ நைட்ரஜனுடைய சேர்மங்கள்ல ஒருத்தங்க தான் யாரு? இந்த சோடியம் நைட்ரேட் அப்படிங்கிற சிலி வெடியுப்பு, பொட்டாசியம் நைட்ரேட் அப்படிங்கிற இந்திய வெடியுப்பு. அதுக்கப்புறமா நைட்ரஜன் வந்து பெரும்பாலும் எங்க இருக்கும்னா புரதத்துல பிரசண்டா இருப்பாங்க. புரதம், ஓகே, புரோட்டீன் சொல்லக்கூடிய புரதத்துல அதிக அளவு நைட்ரஜன் இருக்கும். அது தாவரங்களையும் சரி விலங்குகளையும் சரி அது நைட்ரஜன் இருக்கும். எங்க இருக்கும்? புரதத்துல இருக்கும். அடுத்து பாருங்க நைட்ரஜனுடைய சேர்மங்கள் பார்த்துட்டோம். அடுத்து பாஸ்பரஸனுடைய சேர்மங்கள் பார்க்க போறோம். பாஸ்பரஸ் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா மினரலா, கனிமங்களா அதிக அளவு கிடைக்கக்கூடிய ஒரு தனிமம் தான் யாரு? பாஸ்பரஸ் அப்படிங்கிறது. அதுல ஒரு எடுத்துக்காட்டு தான் அபடைட் அப்படிங்கிறவங்க. அபடைட் அப்படிங்கிறத பொதுவான வாய்ப்பாடு பாருங்க, calcium phosphate Ca9PO4 6 time dot calcium halide. கால்சியத்தினுடைய பாஸ்பேட்டும் கால்சியத்தினுடைய ஹாலைடும் சேர்ந்தது. இந்த இடத்துல பாருங்க நம்ம ஜெனரலாக தான் ஃபார்முலா எழுதிக்கிறோம். பொதுவான வாய்ப்பாடு CaX2 எழுதிக்கிறோம். ஓகேவா? எக்ஸுங்கிறது எலஜன் தொகுதியை நோட் பண்றாங்க. அப்போ கால்சியம் பாஸ்பேட்டும் கால்சியம் ஹாலைடும் சேர்ந்தது தான் நம்ம அபடைட் சொல்றோம். அதில் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஃப்ளூரோ அபடைட். ஃப்ளூரோ அபடைட்ல பாருங்க சேம் அதே ஃபார்முலா தான், Ca9PO4 6 time dot, இங்க ஹாலஜனுக்கு பதிலாக நம்ம ஃப்ளூரின் யூஸ் பண்ணிக்கிறோம். அப்போ நம்ம ஃப்ளூரோ அபடைட் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? அப்போ அபடைட், ஃப்ளூரோ அபடைட் அப்படிங்கிறது பாஸ்பரஸ் உடைய சேர்மங்களை நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பாருங்க, தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் முக்கிய பகுதி பொருளாக பாஸ்பரஸ் பயன்படுகிறது.
ரெண்டுமே யூஸ் ஆகிறாங்க. நைட்ரஜனும் தாவரங்களில் யூஸ் ஆகிறாங்க, புரோட்டீனில் பயன்படுறாங்க. இந்த விலங்குகள்லையும் தாவரங்களையும் பாஸ்பரஸுமே பயன்படுறாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க ஆவர்த்தன பண்புகள். ஓகேவா? ஆவர்த்தன பண்புகள் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு தொகுதியிலுமே பார்த்துட்டு தான் வரும். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது என்னது? எலக்ட்ரான் அமைப்பு தான் பார்க்குறோம். ஓகேவா? இங்கே வந்து NH2 NP3 அப்படிங்கிறது தான் இந்த நைட்ரஜன் தொகுதியுடைய இணைதிறன் கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல இணைதிறன் கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு பாருங்க. இந்த பி ஆர்பிட்டல் அப்படிங்கிறது நமக்கு பொதுவாகவே 3 ஆர்பிட்டல் தான் இருக்கும். இதை நம்ம BX, BY, BZ சொல்லுவோம். இந்த 3 ஆர்பிட்டாலையும் ஒவ்வொரு எலக்ட்ரான் தனித்த எலக்ட்ரான் இருக்கிறதுனால மற்ற தொகுதி நம்ம தொடர்புபடுத்தி பார்க்குறப்போ போரான் தொகுதி, இன்னொருத்தங்க யாரு? கார்பன் தொகுதி. ரெண்டு தொகுதி நம்ம பார்க்குறப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலைப்புத்தன்மை அதிகம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பார்த்த போரான் தொகுதியில் NP1 முடிஞ்சிருக்கும், கார்பன் தொகுதியில் NP2 முடிஞ்சிருக்கும், இங்கே NP3 முடிஞ்சுக்கிறாங்களா? அப்போ இந்த 3 ஆர்பிட்டாலையும் ஒவ்வொரு எலக்ட்ரான் இருக்கும். அதுதான் நம்ம தனித்த எலக்ட்ரான் சொல்றோம். தனித்த எலக்ட்ரான் இருக்கிறப்போ இந்த ஆர்பிட்டால் என்ன ஆகுதுன்னா சரிபாதி நிரம்பிய ஆர்பிட்டாலா மாறிடுறாங்க. அதனால இந்த போரான் தொகுதியை விட இந்த கார்பன் தொகுதியை விட இந்த நைட்ரஜன் தொகுதிக்கு நிலைப்புத்தன்மை அதிகம். ஓகேவா? அடுத்தது பாருங்க அணு மற்றும் அயனி ஆரம். பொதுவாகவே அணு ஆரம் அயனி ஆரம் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு தொகுதியில் மேலிருந்து கீழே வர வர என்ன ஆகும்? ஆரம் வந்து அதிகமாகும். அப்போ தொகுதியில் மேலிருந்து கீழாக அணு மற்றும் அயனி ஆரம் அதிகரிக்கிறது. அடுத்து பாருங்க அயனியாக்கும் ஆற்றல். அயனியாக்கும் ஆற்றல் என்ன நடக்கும்? ஒரு தொகுதியில் மேலிருந்து கீழே வர வர என்ன ஆகும்? இந்த உட்கருவுக்கும் இந்த இணைதிறன் கூட்டு எலக்ட்ரானுக்கு இடையே உள்ள டிஸ்டன்ஸ் அதிகமாயிட்டே போகும். அப்போ அந்த அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் குறையும். ஃபோர்ஸ் குறைஞ்சிச்சுன்னா அந்த எலக்ட்ரான் நம்ம ஈஸியாக வெளியேற்றிடலாம். நம்ம கொடுக்குற ஆற்றல் கம்மியாக கொடுத்தாலே போதும். அப்போ தொகுதியில் மேலிருந்து கீழாக என்னாகும்? அயனியாக்கும் ஆற்றல் குறைகிறது. அதுவே அயனியாக்கும் ஆற்றல் நாம் என்ன பண்றோம்னா இந்த நைட்ரஜன் தொகுதி தனிமம், அதாவது 15வது தொகுதி தனிமத்தை நம்ம 13வது மற்றும் 14வது தொகுதி தனிமங்களோட நம்ம தொடர்புபடுத்தி பார்க்குறப்போ யாருக்கு அந்த முதல் அயனியாக்கும் ஆற்றல் அதிகமாக இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் தொகுதிக்கு தான் அதிகமாக இருக்கும். ஏன் சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள் வந்து NP3ன்னு சொல்லி முடிகிறாங்க. சரி பாதி அளவு நிரம்பப்பட்ட ஆர்பிட்டால் வச்சுக்கிறாங்க. ஓகேவா? அவங்க நிலையா இருக்கிறாங்க. இவங்க நிலைப்புத்தன்மை அதிகம் இவங்க ரெண்டு பேர்த்த விட. அப்ப போரான் தொகுதிக்கு முதல் அயனியாக்கும் ஆற்றல் அதிகமாக இருக்குமா, கார்பன் தொகுதிக்கு அதிகமாக இருக்குமா, நைட்ரஜன் தொகுதிக்கு அதிகமாக இருக்குமா சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் தொகுதிக்கு தான் முதல் அயனியாக்கும் ஆற்றல் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா இவங்க சரிபாதி நிரப்பப்பட்ட ஆர்பிட்டால இருக்கிறாங்க. இதுல இருந்து எலக்ட்ரான் வெளியேற்றது ஈஸி. இவங்க வெளியேற்றுறது ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா இவங்க வந்து நிலையானதா இருக்கிறாங்க. அப்போ எலக்ட்ரானை கொடுக்க மாட்டாங்க. அப்போ நம்ம அதிகமான ஆற்றலை கொடுத்தாதான் எலக்ட்ரான் நம்ம வெளியேற்ற முடியும். ஓகேவா? அடுத்து பாருங்க எலக்ட்ரான் கவர்தன்மை. எலக்ட்ரான் கவர்தன்மை பாருங்க நைட்ரஜனுக்கு தான் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த தொகுதியிலேயே நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள்லேயே மற்ற 4 தனிமங்களை விட நைட்ரஜனுக்கு எலக்ட்ரான் கவர்தன்மை அதிகம். நைட்ரஜனுக்கு பாருங்க 3.0. ஓகேவா? 3.3 வேல்யூ. ஓகேவா? அடுத்து பாருங்க பாஸ்பரஸுக்கு 2.1, ஆர்சனிக்கு 2.0, ஆன்டிமனிக்கு 1.9, பிஸ்மத்துக்கு 1.9. ஓகேவா? அப்போ இதுல யாருக்கு அதிகம் எலக்ட்ரான் கவரும் தன்மை? பாஸ்பரஸுக்கு விட யாருக்கு அதிகம்? நைட்ரஜனுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டு எலமெண்ட் கூட பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிகம்? நைட்ரஜனுக்கு அதிகம். ஓவராலாக பார்த்தாலும் இந்த தொகுதியில மற்ற தனிமங்களை விட நைட்ரஜனுக்கு எலக்ட்ரான் கவர்தன்மை அதிகம். இதெல்லாம் தான் நம்ம நைட்ரஜன் தொகுதி தனிமங்களின் ஆவர்த்தன பண்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம அடுத்தா பார்க்கக்கூடியது இயற்பியல் பண்புகள். இயற்பியல் பண்புகளை தான் இந்த இயல்பு நிலை வந்துடும். ஓகேவா? அடுத்தது எக்ஸ்ட்ராவா என்ன பார்க்கணும்னா அனைத்து தனிமங்களும் பல்லின அணுக்களை கொடுக்கின்றன. இப்போ எக்ஸாம்பிளா பாருங்க, பாஸ்பரஸ் அப்படிங்கிறது B4 தான் இருப்பாங்க. எப்படி நம்ம நைட்ரஜன் அப்படிங்கிறவங்க நம்ம வந்து N2 ஃபார்ம்னு சொல்றோமா, நேச்சுரலாகவே நைட்ரஜன் என்ன இருக்காது. ஓகேவா? இயற்கையாகவே நைட்ரஜன் N அப்படின்னு சொல்லியிருக்காது. டயட்டாமிக், அதாவது ஈரணு மூலக்கூறாக தான் இருக்கும். பாஸ்பரஸ்ங்கிறது B4 தான் இருக்கும், 4 அணு மூலக்கூறாக தான் இருக்கும். இதுதான் நம்ம பல்லின அணுக்களை உடைய மூலக்கூறுகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, கொதிநிலை. ஒரு தொகுதியில இந்த தனிமங்கள்ல நைட்ரஜன், பாஸ்பரஸ், ஆர்சனிக், ஆன்டிமனி, பிஸ்மத்துல கொதிநிலை வந்து பாத்தீங்கன்னா மேலிருந்து கீழே வர வர, மேலிருந்து கீழ், ஓகேவா, மேலிருந்து கீழே போக போக கொதிநிலை என்னாகும், அதிகரிக்கிறது. ரொம்ப முக்கியம். ஏன்னா கீழே தான் உலோகங்கள் இருக்கு. ஓகேவா? இங்க பாருங்க, நமக்கு அலோகம், உலோக போலி, உலோகம் இருக்குது. நம்ம மேலிருந்து கீழே வர வர உலோகத்துக்கு தான் கொதிநிலை அதிகமாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கொதிநிலை பாருங்க, மேலிருந்து கீழே வர வர அதிகரிக்கிறது. அடுத்து உருகுநிலை பாருங்க, நைட்ரஜன்ல இருந்து ஆர்சனிக் வரைக்கும் உருகுநிலை பாருங்க அதிகரிக்கிறது. இந்த ஏரோ மார்க் வந்து அதிகரிக்கிறது அப்படிங்கிறத நோட் பண்ணுது. ஓகேவா? நைட்ரஜன்ல இருந்து ஆர்சனிக் வரைக்கும் உருகுநிலை அதிகரிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆர்சனிக்ல இருந்து, அதாவது ஆன்டிமனில இருந்து பிஸ்மத் வரப்போ குறைகிறது. ஓகேவா? உருகுநிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும். ஓகேவா? அப்போ நைட்ரஜன்ல இருந்து ஆர்சனிக் வரைக்கும் அதிகரிச்சுட்டு ஆன்டிமனில இருந்து பிஸ்மத் வரைக்கும் அப்படி உருகுநிலை வந்து குறைஞ்சிடும் இந்த தொகுதி தனிமங்களுக்கு. ஓகேவா? நம்ம அடுத்தா பார்க்கறது வேதியியல் பண்புகள். வேதியியல் பண்புகள்ல ஃபர்ஸ்ட் பார்க்கறது ஆக்சிஜனேற்ற நிலைகள். எந்த மாதிரியான ஆக்சிஜனேற்ற நிலைகளை இவங்க வந்து அதிக அளவு உருவாக்குவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா -3 +3 +5. ஓகேவா? -3 +3 +5 ஆன ஆக்சிஜனேற்ற நிலைகளை உருவாக்குவாங்க. இந்த -3 ஆக்சிஜன் நிலை யாருக்கு வந்து அதிக அளவு, யார் அதிக அளவு உருவாக்குவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தொகுதி தனிமங்கள்ல மேல இருக்கக்கூடிய இந்த நைட்ரஜன், பாஸ்பரஸ் இந்த மாதிரியான தனிமங்கள் தான் அதிக அளவு -3 ஆக்சிஜனேற்ற நிலையை உருவாக்குவாங்க. அப்போ பாருங்க, அந்த -3 ஆக்சிஜனேற்ற எண் மேலிருந்து கீழாக குறைகிறது. -3 அப்படிங்கிற இந்த ஆக்சிஜன் என்னன்னா அது மேல இருந்து கீழே வர வர குறையுது அப்படின்னா மேல இருக்கிறவங்க தான் அதிக அளவு உருவாக்குறாங்கன்னு சொல்லி அர்த்தம். அடுத்தது இந்த +5 அப்படிங்கிற இந்த ஆக்சிஜனேற்ற நிலையுமே கூட மேல இருக்கக்கூடிய தனிமங்களுக்கு தான் நிலைப்புத்தன்மை அதிகம். அப்ப +5 நிலைப்புத்தன்மை மேலிருந்து கீழாக குறைகிறது. அப்ப மேலிருந்து கீழே வர வர இந்த தொகுதியில +5 அப்படிங்கிற ஆக்சிஜனேற்ற நிலை வந்து அப்படி நிலைப்புத்தன்மை குறைகிறது அப்படின்னா மேல இருக்கக்கூடிய அந்த தனிமங்களுக்கு தான் நிலைப்புத்தன்மை அதிகம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்தது நைட்ரஜன் ஆனது ஆக்சிஜனுடன் இணையும் பொழுது சப்போஸ் இந்த +3 -3 +5 அப்படிங்கிற ஆக்சிஜனேற்ற நிலையை தாண்டி இந்த நைட்ரஜன் ஆக்சிஜன் கூட சேர்ந்து ஒரு சேர்மத்தை உருவாக்குறப்போ இந்த ஆக்சிஜனேட்டெல்லாம் இல்லாம +1 +2 +4 அப்படிங்கிற ஆக்சிஜன் நிலையும் நைட்ரஜன் உருவாக்கும். யாரு? நைட்ரஜன். ஓகேவா? நைட்ரஜன் ஆனது ஆக்சிஜனுடன் இணையும் பொழுது +1 +2 +4 நிலைகளையும் உருவாக்குகிறது.
இது ரொம்ப முக்கியம். ஓகேவா? இதுதான் நம்ம ஆக்சிஜன் நிலையில பார்க்குறோம். அடுத்து பார்க்கறது ஆக்சிஜனுடன் வினை. இந்த தொகுதி தனிமங்கள், நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள் ஒரு ஆக்சிஜன் கூட இணைஞ்சாங்க அப்படின்னா ரெண்டு வகையான ஆக்சைடை உருவாக்குறாங்க. E2O3 அப்படின்னும் E2O5 அப்படின்னும். E அப்படிங்கிறத தனிமங்கள், நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள். அப்போ நம்ம இங்க பார்க்கறது E2O3 டைப்ல இருக்கக்கூடிய இந்த ஆக்சைடுகள்ல அந்த ஒவ்வொரு ஆக்சைடும் அமிலத்தன்மையாறு, காரத்தன்மையாறு, ஈரியல்பு தன்மையாறு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அப்ப நைட்ரஜனுடைய ஆக்சைடும் பாஸ்பரஸோடைய ட்ரையாக்சைடும், இது என்ன ஆக்சைடு? நம்ம ட்ரையாக்சைடு, இவங்களை நம்ம பென்டாக்சைடுன்னு சொல்லுவோம். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரை ஆக்சைடுல யாரு வந்து அமிலத்தன்மை காரத்தன்மை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். நைட்ரஜனுடைய ட்ரையாக்சைடும் பாஸ்பரஸுடைய ட்ரையாக்சைடும் அமிலத்தன்மையா இருப்பாங்க. அப்ப ஆர்சனிக்குடைய ட்ரையாக்சைடும் ஆன்டிமனியுடைய ட்ரையாக்சைடும் ஈரியல்பு தன்மை இருக்கும். எந்த ஆக்சைடு ஈரியல்பு தன்மை உடையது அப்படிங்கிறது கொஸ்டின் கேட்பாங்க. நான் அந்த மூணு ஃபேமிலியுமே சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஓகேவா? மூணு தொகுதியிலுமே இது ரொம்ப முக்கியம், நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்போ ஆர்சனிக் ட்ரையாக்சைடு, ஆன்டிமனி ட்ரையாக்சைடு வந்து ஈரியல்பு தன்மையா இருக்கும். பிஸ்மத்துடைய ட்ரையாக்சைடு காரத்தன்மையா இருப்பாங்க. ஓகேவா? அப்போ அந்த ஆர்சனிக்குடைய ட்ரையாக்சைடும் ஆன்டிமனியுடைய ட்ரையாக்சைடும் ஈரியல்பு தன்மை இருக்கும். பிஸ்மத்துடைய ட்ரையாக்சைடுக்கு காரத்தன்மை இருக்கும். நைட்ரஜனுடைய ட்ரையாக்சைடுக்கும் பாஸ்பரஸுடைய ட்ரையாக்சைடுக்கும் என்ன தன்மை இருக்கும்? அமிலத்தன்மை இருக்கும். ஓகேவா? அடுத்து ஹாலஜன் உடன் வினை. எந்த டைப்ல ஆக்சைடை ஃபார்ம் பண்றாங்க பாருங்க, ட்ரையாக்சைடு, பென்டாக்சைடு. ஓகேவா? அடுத்து ஹாலஜன் கூட இந்த நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள் இணைஞ்சாங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு வகையான ஹாலைடை உருவாக்குறாங்க. EX3 அப்படின்னும் EX5 அப்படிங்கிற ஹாலைடையும் உருவாக்குறாங்க. அதாவது ட்ரை ஹாலைடையும் பெண்டா ஹாலைடையும் உருவாக்குறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நைட்ரஜன் அப்படிங்கிறவங்க பெண்டா ஹாலைடை உருவாக்க முடியாது. ஏன் சார் நைட்ரஜனால பெண்டா ஹாலைடை உருவாக்க முடியாது அப்படின்னா, நைட்ரஜனுடைய இணைதிறன் கூட்டுல டி ஆர்பிட்டால் இல்லை. அவங்களால அதிகபட்ச சகப்பிணைப்பை எத்தனை உருவாக்க முடியும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4 சகப்பிணைப்பை தான் உருவாக்க முடியும். அப்ப இங்க பெண்டா ஹாலைட்னா 5 சகப்பிணைப்பு பொறுத்து தானே. அப்ப நைட்ரஜனால 5 சகப்பிணைப்பை உருவாக்க முடியாது. அப்போ நைட்ரஜன் வந்து பெண்டா ஹாலைடை ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. அப்ப நைட்ரஜன் பெண்டா ஹாலைடை உருவாக்காது. ஏனெனில் அதனுடைய இணைதிறன் கூட்டில் டி ஆர்பிட்டால் இல்லை, டி ஆர்பிட்டால் இல்லை. ஓகேவா? அப்ப ட்ரை ஹாலைடுகள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே ட்ரை ஹாலைடுகள் எல்லாமே நிலையானதாகவும் சகப்பிணைப்பு தன்மையாகவும் இருப்பாங்க. இந்த ட்ரை ஹாலைடு உருவாங்களே, நைட்ரஜன் தொகுதியில ட்ரை ஹாலைடு உருவாகுறாங்கல்ல, அதுல அந்த தொகுதி தனிமங்களை உருவாக்கக்கூடிய ட்ரை ஹாலைடுகள் நிலைப்புத்தன்மையாகவும் சகப்பிணைப்பு தன்மையாகவும் இருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நைட்ரஜனுடைய ட்ரை ஹாலைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிலைப்புத்தன்மை இருக்காது. அதுல ஒரே ஒரு ட்ரை ஹாலைடு மட்டும் தான் நிலைப்புத்தன்மையா இருக்கும். அதுதான் நைட்ரஜன் ட்ரை ஃப்ளூரைடு மட்டும் தான் நிலைப்புத்தன்மையா இருப்பாங்க. மற்ற நைட்ரஜனுடைய ட்ரை ஹாலைட்ஸ் எல்லாம் nitrogen tri chloride, nitrogen tri bromide இவங்கெல்லாம் நிலைப்புத்தன்மையா இருக்க மாட்டாங்க. ஆனா மற்ற தனிமங்களுடைய ட்ரை ஹாலைடுகள் நிலைப்புத்தன்மையாகவும் சகப்பிணைப்பு தன்மையாகவும் இருப்பாங்க. இதுல ரொம்ப முக்கியமான டாபிக் என்னன்னா, நைட்ரஜன் வந்து பெண்டா ஹாலைடை உருவாக்காது. இப்போ நமக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, கீழ்கண்ட எந்த நைட்ரஜன் ஹாலைடு உருவாக வாய்ப்பு இல்லை, கீழ்கண்ட எந்த நைட்ரஜன் ஹாலைடு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த நைட்ரஜனுடைய பென்டா ஹாலைடு அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. ஓகேவா? அப்படி வந்து ஃபார்ம் ஆகவே ஃபார்ம் ஆகாது. ஓகே, உருவாகவே உருவாகாது. அப்போ அதுதான் நம்ம டிக் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளாக நைட்ரஜன் பெண்டா குளோரைடு அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதுதான் நம்ம டிக் பண்ண போறோம். அப்படின்னு ஒன்று ஃபார்ம் ஆகவே ஃபார்ம் ஆகாது, உருவாகாது. ஏன்னா அதில் 5 சகப்பிணைப்பு இருக்குது. நைட்ரஜனால 4 சகப்பிணைப்பை தான் உருவாக்க முடியும். அதில் டி ஆர்பிட்டால் இல்லை. அப்படி இல்லைன்னா நம்ம வேற மாதிரி கொஸ்டின் கேட்கணும்னா நைட்ரஜன் பெண்டா ஹாலைடை உருவாக்காது ஏன் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இணைதிறன் கூட்டில் டி ஆர்பிட்டால் இல்லை, இல்லைனா அந்த நைட்ரஜனால அதிகபட்ச சகப்பிணைப்பை 4 தான் உருவாக்க முடியும். அதனால அவங்களால பெண்டா ஹாலைடை உருவாக்க முடியாது. கொஸ்டின் எப்படி வேணாலும் கேட்பாங்க, கான்செப்ட் ஒன்று தான். அது எப்படி வேணாலும் நம்மளுக்கு கெமிஸ்ட்ரியில் நம்ம மாற்றி கேட்பாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, உலோகத்துடன் வினை. இந்த நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள் ஒரு உலோகத்தை கூட வினை புரிஞ்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த நைட்ரஜன் தொகுதியுடைய தனிமத்துக்கு எந்த மாதிரியான ஆக்சிஜனேற்ற நிலை வரும் அப்படின்னா -3 அப்படிங்கிற ஆக்சிஜனேற்ற நிலை வரும். ஓகேவா? எப்பங்க சார் அந்த -3 அப்படிங்கிற ஆக்சிஜன் நிலை வருது அப்படின்னா இந்த நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள் இன்னொரு உலோகத்து கூட சேர்ந்து வினை புரியுறாங்க அப்படின்னா அப்பதான் அந்த தனிமத்துக்கு -3 அப்படிங்கிற ஆக்சிஜனேற்ற நிலை உருவாகுது. ஓகேவா? அப்ப நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள் உலோகத்துடன் இணைந்து -3 நிலையை உருவாக்குகின்றன. -3 அப்படிங்கிற ஆக்சிஜனேற்ற நிலையை உருவாக்குவாங்க. எடுத்துக்காட்டா கால்சியம் நைட்ரைடு, கால்சியம் பாஸ்பைடு. இந்த இடத்துல கால்சியம் நைட்ரேட்னு எடுத்துட்டு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நைட்ரஜனுக்கு என்ன வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்க ஒரு கால்சியமுக்கு 2+, 3 கால்சியத்துக்கு 6+ வந்துடும். ஓகேவா? கால்சியம் அப்படிங்கிறது கார மண் உலோகம். அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் 2+ அப்படிங்கிற ஆக்சிஜனேற்ற நிலை. அப்போ 3 கால்சியம் அப்படிங்கிறப்போ 6+ வந்துருமா? ஒருத்தங்களுக்கு 2+னா 3 கால்சியத்துக்கு 6+ வந்துடும். அப்போ ஓவராலாக இந்த சைடு 6- வரணும். அப்போ ஒரு நைட்ரஜன் வேணும் தானே, ஒரு நைட்ரஜனுக்கு என்ன வந்துடும்? 3- வந்துடும். ஓகேவா? அப்போ கால்சியம் நைட்ரேட்ல இந்த நைட்ரஜன் தொகுதி தனிமத்தில் யார் வந்துக்கிறாங்க? நைட்ரஜன் வந்துக்கிறாங்க. அவங்க யார் கூட சேர்ந்துக்கிறாங்க? ஒரு மெட்டல் கூட சேர்ந்துக்கிறாங்க. அந்த மெட்டல் தான் யாரு? கால்சியம் அப்படிங்கிற உலோகம். அதுவே பாருங்க, இங்க கால்சியம் பாஸ்பைட்ல பாஸ்பரஸ் அப்படிங்கிற நைட்ரஜன் தொகுதி தனிமம் கால்சியம் அப்படிங்கிற உலோகத்தோட இணைஞ்சுக்கிறாங்க. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாஸ்பரஸ்க்கு என்ன வந்துடும்? ஆக்சிஜன் நிலை வந்து -3 வந்துடும். சரி, இதுதான் என்னது உலோகத்துடன் வினைன்னு சொல்லுவோம். இந்த 4 டாபிக் தான் இந்த நைட்ரஜன் தொகுதி தனிமங்களுடைய வேதியியல் பண்புகளை நம்ம பார்க்கக்கூடியது. அடுத்தா பார்க்கறது நைட்ரஜனுடைய முரண்பட்ட பண்புகள். எப்படி நம்ம போரான் தொகுதியில போரானின் முரண்பட்ட பண்புகள், கார்பன் தொகுதி தனிமங்கள்ல கார்பனின் முரண்பட்ட பண்புகள் பார்த்தோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள்ல நைட்ரஜனுடைய முரண்பட்ட பண்புகள் பார்க்க போறோம். இந்த தொகுதியில மற்ற தனிமங்களை விட நைட்ரஜன் அதோடைய பண்புகள் வேறுபட்டு இருக்கும். அதை தான் நம்ம நைட்ரஜனுடைய முரண்பட்ட பண்புகள் அப்படின்னு சொல்றோம். அப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா நைட்ரஜன் மற்ற தனிமங்களோட நம்ம வந்து தொடர்புபடுத்தி பார்க்குறப்போ சிறிய உருவளவா இருக்கும். மற்றவங்களோட நம்ம தொடர்புபடுத்தி பார்க்குறப்போ அதிக எலக்ட்ரான் கவர் தன்மையா இருக்கும். மற்றவங்களை விட அதிக அயனியாக்கும் ஆற்றலா இருப்பாங்க. இங்க டி ஆர்பிட்டால் இருக்காது. அப்ப இவங்களால உருவாக்கக்கூடிய சகப்பிணைப்பு வந்து பாத்தீங்கன்னா 4 சகப்பிணைப்பு தான் உருவாக்க முடியும். அப்போ இங்க டி ஆர்பிட்டால் இல்லாததுனால இந்த நைட்ரஜன் இன்னொரு நைட்ரஜன் கூட சேர்ந்து ஒரு பிணைப்பு உருவாக்குறாங்க அப்படின்னா பி பை பி பை பாண்டை தான் உருவாக்க முடியும். ஏன்னா இதுல டி ஆர்பிட்டால் இல்ல. அப்ப பி பாண்டு தான், பி ஆர்பிட்டால் இருக்கிற எலக்ட்ரான் தான் பிணைப்புல ஈடுபடும். அப்ப அங்க உருவாக்குற பிணைப்பு பி பை பி பை பிணைப்பு உருவாக்கலாம். ஓகேவா? அப்போ பிணைப்பு ஆற்றல் பாருங்க. பிணைப்பு ஆற்றல் நம்ம யாருக்கு பார்க்குறோம்னா நைட்ரஜன் முப்பிணைப்பு நைட்ரஜன், நைட்ரஜன் ட்ரிபிள் பாண்ட் நைட்ரஜனுடைய பிணைப்பு ஆற்றல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல இருந்து டேரக்ட் கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகேவா? அப்ப இதுல இருந்து கொஸ்டின் இருக்குது, B by B by bond உருவாக்குறவங்க யாரு?
ஓகேவா? அப்போ நைட்ரஜனுடைய பிணைப்பு ஆற்றல் பாருங்க, 941.4 கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியமான NCERT question, 941.4 kilo joule mole inverse அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, நைட்ரஜன் நைட்ரஜன் ஒற்றை பிணைப்பு பார்க்குறோம். அடுத்து யாரு கூட நம்ம தொடர்புபடுத்தணும்னா பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் ஒற்றை பிணைப்பு ரெண்டுத்தையும் நம்ம தொடர்புபடுத்தி பார்க்குறப்ப யாருக்கு வந்து இங்க பிணைப்பு வலிமை அதிகம் சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் நைட்ரஜன் ஒற்றை பிணைப்பு பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் ஒற்றை பிணைப்பு விட வலிமை குறைந்தது. அப்ப பாஸ்பரஸ் ஒற்றை பிணைப்பா நம்ம பார்க்குறப்போ நைட்ரஜனுடைய பிணைப்பு வலிமை பாஸ்பரஸ் விட கம்மி, நைட்ரஜனுக்கு பிணைப்பு வலிமை கம்மி நம்ம சொல்லி பார்க்குறோம். அப்ப எதனாலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரஜன் அணு மேல பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான் இரட்டைகள் இருக்கும். அந்த எலக்ட்ரான் பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விலக்கு விசையில ஈடுபடுவாங்க. ஓகேவா? எலக்ட்ரான் எலக்ட்ரான் என்ன ஆகும், அட்ஜசன்ட்ல பக்கத்துல அருகாமையில போகிறப்ப விலக்கு விசை உருவாகும். அப்ப பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான்களுக்கு இடையேயான அந்த விலக்கு விசை தான் அந்த நைட்ரஜன் நைட்ரஜன் பாண்டுடைய வலிமை குறைவாகிறதுக்கு காரணமா இருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, நைட்ரஜன் ஆனது D by B by பிணைப்பை உருவாக்காது. நைட்ரஜன் வந்து டி ஆர்பிட்டால எலக்ட்ரான் இருக்குமானா இருக்காது, டி ஆர்பிட்டால அங்க இருக்காது. ஓகேவா? அப்ப எப்படி எலக்ட்ரான் இருக்கும்? அப்ப எலக்ட்ரான் இருக்காது. ஓகேவா? அப்ப இவங்களால டி பை பாண்டை உருவாக்க முடியாது. அப்ப டி பை பி பை பிணைப்பை உருவாக்காதது எது? கீழ்கண்ட எது டி பை பி பை பிணைப்பை உருவாக்காதுன்னு கேட்பாங்க, நைட்ரஜன். ஓகேவா? அப்போ அடுத்து பாஸ்பரஸ் ஆர்சனிக் வந்து இவங்களால அதுக்கு நைட்ரஜனுக்கு கீழே வரக்கூடிய தனிமங்கள் யாரு? பாஸ்பரஸ் ஆர்சனிக். இவங்க டி ஆர்பிட்டால் வச்சிருப்பாங்க. அப்ப இவங்களால டி பை டி பை பிணைப்பை வந்து உருவாக்க முடியும். அடுத்து கொதிநிலை வரிசை உருகுநிலை வரிசை ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா நைட்ரஜனுடைய முரண்பட்ட பண்புகளை வராது, ஹைட்ரைடுகள்ல வந்துருவாங்க. பாருங்க, இந்த உலோகங்கள்லாம் இந்த தனிமங்கள்லாம் நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள்லாம் ஹைட்ரஜன் கூட வினைப்பட்டாங்க அப்படின்னா ஹைட்ரைடுகளை உருவாக்குவாங்க. அதுதான் நம்ம bismuth hydride, antimony hydride, nitrogen ஹைட்ரைடுன்னு சொல்லுவோம். இந்த ஹைட்ரைடுடைய கொதிநிலை வரிசையும் உருகுநிலை வரிசையும் நம்ம பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் கொதிநிலை வரிசை பாருங்க, இங்க வரிசையெல்லாம் வரல, மாறி தான் வருது. பிஸ்மத் ஹைட்ரைடு தான் ஃபர்ஸ்ட் வராங்க, ரெண்டாவது ஆன்டிமனி ஹைட்ரைடு வராங்க, மூணாவது அமோனியா வராங்க, நாலாவது ஆர்சனிக் ஹைட்ரைடு வராங்க, லாஸ்டாக தான் பாஸ்பரஸ் ஹைட்ரைடு வராங்க. ஓகேவா? பிஸ்மத் ஹைட்ரைடு ஃபர்ஸ்ட் வராங்க, அதுக்கப்புறமா ஆன்டிமனி ஹைட்ரைடு, அதுக்கப்புறமா தான் அமோனியா வராங்க, அதுக்கப்புறம் பாருங்க ஆர்சனிக் ஹைட்ரைடு, பாஸ்பின் வராங்க. ஓகேவா? பாஸ்பரஸ் உடைய ஹைட்ரைடு. அதே உருகுநிலை வரிசையை பாருங்க. உருகுநிலை வரிசையை பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிகம் சொல்லி பார்த்தீங்கன்னா அமோனியாவுக்கு அதிகம், நைட்ரஜன் ஹைட்ரைடுக்கு அதிகம், அதுக்கப்புறமா ஆன்டிமனி ஹைட்ரைடு, அதுக்கப்புறமா ஆர்சனிக் ஹைட்ரைடு, அதுக்கப்புறமா பாஸ்பரஸ் ஹைட்ரைடு வராங்க. ஓகேவா? இந்த கொதிநிலை வரிசை உருகுநிலை வரிசையிலேருந்து எக்ஸாம்ல அடிக்கடி கொஸ்டின் கேட்டே இருக்கிறாங்க. ஓகேவா? அப்போ இது எல்லாம் தான் இந்த நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கொதிநிலை வரிசை உருகுநிலை வரிசை வந்து கொஸ்டின் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நைட்ரஜன் பிணைப்பினுடைய வலிமை B by D by bond உருவாக்கலாம் உருவாக்க மாட்டாங்களாம், பி பை பி பை பிணைப்பினை தான் ஒருங்களால் உருவாக்க முடியும், அதுல இருந்து கொஸ்டின் கேட்கறாங்க. அப்புறமா எப்போ வந்து நைட்ரஜன் சேர்மத்தில் -3 ஆக்சிஜனேற்ற நிலை உருவாகும், அப்படி இல்லைன்னா ஒரு காம்பவுண்ட் கொடுத்துட்டு ஒரு சேர்மத்தை கொடுத்துட்டு இதில் இருக்கக்கூடிய நைட்ரஜனுடைய ஆக்சிஜனேற்ற நிலை என்ன அப்படிங்கிறத கொஸ்டின் கேட்கலாம். இதுல இருந்து கொஸ்டின் கேட்கறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரஜன் தனிமங்களுடைய ஆக்சைடுகளில் அமிலத்தன்மையா காரத்தன்மையா ஈரியல்பு தன்மையா அப்படிங்கிறத கொஸ்டின்ல வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறமா நைட்ரஜனுடைய பென்டா ஹாலைடு உருவாகுமா உருவாகாதா, எதனால உருவாகாது அப்படிங்கிறத கொஸ்டின் கேட்பாங்க.
அதுக்கப்புறமா ஆவர்த்தன பண்புகளில் வந்து எலக்ட்ரான் அமைப்பு இது வந்து பாதி அளவு நிறுவப்பட்ட எலக்ட்ரான் அமைப்பு வச்சுக்கிறதுனால இவங்க வந்து அதிக நிலைப்புத்தன்மையாக இருப்பாங்க அப்படிங்கிறதுல இருந்து நம்ம கொஸ்டின் கேட்கலாம். அயனியாக்கும் ஆற்றல் வந்து கார்பன் தொகுதி போரான் தொகுதி கூட தொடர்புபடுத்துகிறப்போ நைட்ரஜன் தொகுதிக்கு அதிகமாக கம்மியாக அப்படிங்கிறத அயனியாக்கும் ஆற்றல் இருந்து கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறமா பாஸ்பரஸுடைய சேர்மங்களில் அபடைட் யாரு, ஃப்ளூரோ அபடைட் யாரு அப்படிங்கிறத கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? இதுல இருந்து கொஸ்டின் சோடியம் நைட்ரேட்டு பொட்டாசியம் நைட்ரேட்டில் சிலி வெடியுப்பு யாரு, இந்திய வெடியுப்பு யாரு அப்படிங்கிறதுலேயும் கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கப்புறமா இந்த நைட்ரஜன் தொகுதி தனிமங்களை யாரில் உலோகம், யார் அலோகம், யார் உலோக போலி அப்படிங்கிறதுல கொஸ்டின் கேட்கலாம். ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணும்னா இந்த இடத்துல மாஸ்கோவியம் அப்படிங்கிற இந்த இவங்கள யார் கதிரியக்க தனிமம் யாரு அப்படிங்கிறதுலையும் கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? அப்படி இல்லைனா எலக்ட்ரான் அமைப்பு என்ன, நைட்ரஜன் தொகுதி தனிமங்களுடைய இணைதரம் கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு என்ன அப்படிங்கிறதுலையும் கொஸ்டின் கேட்கலாம். அப்படி இல்லைனா ஆக்சிஜன் நிலைகள் எந்த மாதிரியான ஆக்சிஜன் நிலைகளை இவங்க உருவாக்குவாங்க, ஓகேவா, அதில் யாருக்கு வந்து நிலைப்புத்தன்மை அதிகம், ஓகேவா, அப்படிங்கிறதும் என்ன டாபிக்லேருந்து கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? நம்ம அடுத்த பார்க்கக்கூடியது ஆக்சிஜன் தொகுதி தனிமங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். Okay.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.